ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான எல்லாருக்குமே பரோட்டா அப்படின்னாவே எல்லாருக்கும் பிடிக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒன்று தான். இன்றைக்கி அதை நம்ம வீட்டிலையே எப்படி செய்யலாம், அதுவும் வாழை இலை கோதுமை பரோட்டா இதை வந்து எப்படி செய்யலாம், வீட்டிலையே உங்கள் குட்டீஸ்க்கு ஏற்றாற் போல் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து செஞ்சு காட்ட போகிறேன். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு தோணுது இல்லையா? ஆட ஆமாங்க, இந்த கோதுமை பரோட்டா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், சுட சுட கோதுமை பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்த உடனே அப்படியே சூடாக இருக்கும்போது அப்படியே சூடாக சாப்பிட்டா எப்படிங்க இருக்கும், செம்மையாக இருக்கும்ல. இந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இது எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம போய் பார்த்துடலாம். இதுக்கு நாம் கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கோம். கோதுமை மாவு வந்து நீங்கள் வீட்டில் நீங்களே அரைச்ச மாவாக இருந்தால் ஜலிக்கணும்னு தேவையில்லை. கடையில் வாங்குனீங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் ஆட்டின மாவு, அதனால் ஜலிக்கெல்லாம் இல்லைங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் வந்து எல்லா இடத்து அந்த மாவு ஃபுல்லாக விரட்டுங்க உப்புலையே. ஏன்னா வந்து நீங்கள் மாவு எவ்வளோ தூரத்துக்கு வந்து கிளறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு பரோட்டா வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ நாம் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வந்து கலந்து விடலாங்க. ஏன்னா நம்ம கலக்கிறதுல தான் வந்து இருக்குது. இப்போ கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தண்ணி தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். தண்ணி வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி நாம் வந்து என்ன செய்ய போகிறோம்னா இந்த தண்ணி கூடயே கொஞ்சமாக வந்துட்டு சுகர் சேர்த்துடணுங்க. சுகர் சேர்த்துட்டு அதை நல்லா கரைச்சி விட்ருங்க. தண்ணியில் தான் கரைக்கணும். நீங்கள் வந்து கோதுமை மாவில் எடுத்து கரைச்சிங்க அப்படின்னா சுகர் வந்து அப்படியே நின்றுக்கிறோம். அதனால தண்ணியில் கரைச்சிட்டு மாவை இந்த மாதிரி பிசைய ஆரம்பிங்க. மாவு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசையணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடணுங்க. ஏன்னா நம்ம மாவு வந்து நல்லா வந்து பிணையணும். மாவு எவ்வளோ தூரம் நம்ம வந்து பிணையிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து பரோட்டா சாஃப்டாக வந்து வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவு வந்து எப்படியும் வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா வந்து பிசைங்க. அதாவது 30 நிமிஷம் வந்து நல்லா பிசையணும். ஆனால் உங்களுக்கு வந்து முடியலை அப்படின்னா நீங்கள் 15 நிமிஷம் வந்து பிசைஞ்சால் வந்து போதும். மாவை வந்து கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி ஊற்றி பிசையணும். அப்படியே வந்து பிசையக்கூடாது. ஏன்னா அப்படியே நீங்கள் பிசைஞ்சிங்க அப்படின்னா சில டைம் வந்து தண்ணி வந்து அதிகமாயிரும், இல்லை அப்படின்னா சில டைம் தண்ணி வந்து கம்மியாயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த இதில் வந்து நீங்கள் பரோட்டா செய்யலாம். இல்லை சப்பாத்தியே உங்களுக்கு பரோட்டா வந்து செய்ய வராது அப்படின்னா நீங்கள் சப்பாத்தி இதில் வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். அவ்வளோ சூப்பரான சப்பாத்தியும் கூட 2 in 1 நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அந்த அளவுக்கு அந்த அந்த தேவையை பொறுத்து. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஊற்றியாச்சுங்க. மாவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து பிசையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து நல்லா அழுத்தி அழுத்தி வந்து பிசையணும். உங்களால் பிசைய முடியல அப்படின்னா இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே மாவு வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் சென்று நீங்கள் வந்து பிசைய ஆரம்பிங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஏன்னா பரோட்டாக்கு வந்து ஆயில் வந்து நம்ம போட்டு தான் ஆகணும். இந்த கொஞ்சமாக பரோட்டாக்கு ஆயில் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து இந்த பரோட்டா கூட வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் சப்பாத்தி மேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆயிலை வந்து கட் பண்ணிடுங்க. மித்ததெல்லாம் நீங்கள் வந்து போட்டுக்குங்க. இப்போ நம்ம இங்கே பாருங்கள், நான் பிசையிலே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து இழுத்து இழுத்து தான் நம்ம வந்து பிசையணும். நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். பிசைகிறதுல தான் வந்து பரோட்டாவோடைய டேஸ்ட்டே வந்து நம்மளுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சூப்பராக வந்து பிசைஞ்சிட்டேங்க. இப்போ வந்து இதை நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு 1 ஹவரில் 1 ஹவர் மினிமம் வந்து 1 ஹவர் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் பரோட்டாக்கு வந்து ஊறும். இல்லை நீங்கள் இதே கோதுமை மாவாக இருந்துச்சுன்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுருங்க. முடிஞ்ச வரைக்கும் மைதா மாவாக இருந்துச்சுன்னா 2 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுருங்க. ஏன்னா மைதா மாவு வந்து நம்மளுக்கு நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பட் ஆனால் நம்மளுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மைதா மாவை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இது கூட வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் போட்டு இந்த மாதிரி எல்லா இடமும் வந்து நல்லா அழுத்தி விடுங்க. மாவு வந்து நல்லா வந்து எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு இந்த ஆயிலே அது மேலே வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் நாம் இன்றைக்கி. ஏன்னா இது வந்து 1 ஹவர் வந்து ஊறட்டும். அப்போனா தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம குருமா மேக் பண்ணணும் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து குருமா மேக் பண்ணுறதுல தான் நம்மளுக்கு வந்து இந்த பரோட்டாவுடைய டேஸ்ட்டு ப்ளஸ் குருமாவுடைய டேஸ்ட்டு ரெண்டுமே நம்மளுக்கு வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்க போகுது. இதுக்கு நான் இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா தான் வந்து மேக் பண்ண போகிறேன். இதில் கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து பட்டர் வந்து போட்டுக்கலாம். பட்டர் இல்லை அப்படின்னா நெய்யை வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க.
இப்போ இதுக்கப்புறம் இதில் வந்து பட்டை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக வந்து மராத்தி முக்கு இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். அது கூடயே வந்து ஒரு பெரிய வெங்காயம், இந்த பெரிய வெங்காயத்தையும் நெய் போட்டு நல்லா வந்து கிளறிக்கலாம். இந்த பட்டர் பன்னீர் மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும் இந்த பரோட்டாவுக்கு. இல்லை உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து சுண்டலோ இல்லை வந்து பட்டாணியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சால்னா வந்து மேக் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பன்னீருக்கு பதிலாக நீங்கள் பட்டாணியோ சுண்டலோ வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிவிட்டு இப்போ நாம் இதை நல்லா வதக்கிடலாங்க. இது வந்து வதக்குனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு நம்ம வீட்டிலேயே யூஸ் பண்ண மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணது இதெல்லாம் சரி, வீட்டில் அரைச்ச பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கு அப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இப்போ நாம் அரைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு 2 தக்காளி நான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தக்காளி கூடயே கொஞ்சமாக வந்து முந்திரி, ஏன்னா கொலகொலப்புக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, கொஞ்சமாக வந்து முந்திரி தான் வந்து போட போகிறோம். இதை வந்து நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சி அந்த நாம் வந்து தாளித்து வச்சோம் இல்லையா, அது கூட வந்து கிளறி கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு குருமாக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் போட்டாச்சு. ஃபைனலாக இன்னும் ஒன்று மட்டும் சேர்க்கணும், அது வந்து ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா கிளறி விட்டு கொதிக்க வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். நான் வந்து இதை கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பை வந்து இப்போ ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து பன்னீரை வந்து ஏற்கனவே கட் பண்ண பன்னீர் தான் நம்ம வாங்கி வச்சுருந்தோம். அந்த பன்னீரையே அதிலே வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நாம் இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டு நல்லா கொலகொலப்பு வரட்டும். இல்லை உங்களுக்கு வந்து கொலகொலப்பு வேணாம், தண்ணியாக தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை கொதிச்சிருச்சு, நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொலகொலப்பாக தான் எடுத்திருக்கேன். ஃபைனலாக வந்து இந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் வந்து கஸ்தூரி மேத்தி அந்த இலை இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே ஃபைனலாக தூவி விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் எடுத்து வச்ச மாவை வந்து எடுத்துடலாம். மாவை எடுத்து பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வந்து இருந்தது. இதில் வந்து நான் வந்து ஒரு உருண்டை எடுத்து எப்படி வந்து நம்ம பரோட்டா வந்து தேய்க்க போகிறோம் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ மாவை எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி அடித்து வந்து பிசைய ஆரம்பிங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அடித்து பிசைஞ்சாதான் பரோட்டா வந்து நல்லாயிருக்கும். இப்போ நாம் அடித்து இந்த மாதிரி வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நேரம் பிசையணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து பிசைஞ்சிங்க அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து போதும். இப்போ நாம் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா அந்த மாதிரி வந்து தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சிட்டு நாம் வந்து இதுலேருந்து ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை எடுத்துட்டு நாம் வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம் இந்த பரோட்டாவை. ஏன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கொஞ்ச நேரத்தில் ரொம்ப குயிக்காக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம்.
இந்த பரோட்டா நம்ம 2 முறையில் வந்து தேய்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி தான் வந்து பரோட்டா வந்து செய்கிறேன். ஆனால் இதுவே உங்களுக்கு வந்து சீக்கிரம் நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாகவே வந்து பரோட்டா வந்து தேய்ச்சிடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் வந்து நான் வந்து சொல்லித்தரேன். இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து ஆயில் வச்சுருக்கேன். எப்பயுமே வந்து பரோட்டா பிசையும் போது நம்ம மாவு வந்து போடக்கூடாது தேய்க்கிறதுக்கு. இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி தான் நம்ம வந்து பரோட்டா வந்து தேய்க்கணும். இதே கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஆயில் போட்டு வந்து தேய்ப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி பரோட்டாவில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணால் வந்து போதும். இந்த மாதிரி வந்து தேய்ங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி தேய்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆயில் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து
லைட் லைட்டாக வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஆயில் இல்லாமல் நம்மளுக்கு வந்து தேய்க்கவும் முடியாது. இல்லை அப்படின்னா மாவு தான் அப்ளை பண்ணணும். பரோட்டாக்கு மாவு அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ நாம் இந்த மாதிரி வந்து தேய்ச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஆயில் தேய்ச்சனால தான் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தேய்க்கவே வருது, இல்லைன்னா வந்து வராது. இப்போ நாம் தேய்ச்சிடலாம் எல்லாத்தையும். தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். லேயர் ஒரு சின்ன சின்ன லேயராக வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். இது எடுக்கிறப்போ கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, அப்படி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து எடுத்துட்டு அப்படியே வந்து சுற்றி விட்டோம் அப்படின்னா பரோட்டா கூட சூப்பராக வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி வந்து எடுக்கிறேன். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து உங்களுக்கு சம்டைம்ஸ் வரல அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து அதையும் சேர்த்து வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த பாருங்கள் இப்படியே வச்சு அப்படியே சுற்றிடுங்க. அவ்வளோதான், பரோட்டா வந்து ரெடி. இப்போ சுற்றி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து எல்லா இடமும் ஜாயின் பண்ணுறாப்புல அழுத்தி விட்டு திருப்பி வந்து சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிருங்க. அப்போனா தான் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து நம்மளுக்கு வந்து பரோட்டா ஷேப்பில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னா இதை வந்து சப்பாத்தியாகவே வந்து ஒரு முறை நீங்கள் எப்படி சப்பாத்தி தேய்ப்பீங்களோ அதே மாதிரி கூட எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு லேயர் வந்து நிறையா எனக்கு லேயர் லேயராக வந்து பரோட்டா வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து தேய்க்க வேண்டாம். அப்படியே ரெண்டு மூணு தடவை தேய்ச்சிட்டு நான் வந்து ஒரு பெரிய பரோட்டாவே வந்து போட்டேன். நீங்கள் உங்களுக்கு வந்து சின்ன பரோட்டா வேணும் அப்படின்னா இதே வந்து சின்ன சைஸில் வந்து தேய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ நாம் இதே மாதிரி இன்னொரு பரோட்டாவையும் உங்களுக்கு வந்து தேய்ச்சி காமிக்கிறோம். ரொம்ப வந்து ஈஸியாக வந்து தேய்ச்சலாம். கோதுமை மாவுனால கொஞ்சம் மாவு வந்து அங்கங்கே எடுக்க தான் செய்யும். ஆனால் இதே வந்து மைதா மாவில் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே வந்துட்டு மைதா மாவில் பண்ணும்போது சாஃப்டாக வந்து இருக்கும். ஆனால் கோதுமை மாவில் வந்து ரஃப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது கோதுமை மாவுமே ரொம்ப சாஃப்டாக தான் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கோதுமை மாவு மைதா மாவை விட கோதுமை மாவு வந்து சாஃப்டாக இருக்கும் தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம நல்லா வந்து தேய்ச்சாச்சு. இதையும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிட்டு நீங்கள் வந்து நல்லா நீட்டாக வந்து சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா
சூப்பராக வந்து நீங்கள் வந்து பரோட்டா வந்து தேய்ச்சிட்டீங்க. பரோட்டா வந்து தேய்க்கிறதுலேருந்து நம்ம மாவு பிசைகிறது வந்து ரொம்ப அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா மாவு பிசைகிறது எவ்வளோ தூரத்துக்கு பிசைகிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு பரோட்டா வந்து ரொம்ப சூப்பராக வந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த லேயரை நான் சூப்பராக வந்து ஒரு ஒரு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி இழுத்துட்டு அப்படியே சுற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு பரோட்டா வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்களேன், ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு கை வலிக்காது. நீங்கள் கை வலிக்காமல் ஈஸியாக சூப்பராக ஹெல்த்தியாக உங்கள் வீட்டிலேயே நீங்களே வந்து பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதை சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா அந்த மாதிரி வந்து தேய்ச்சிட்டு நாம் வந்து கடாயில் போட வந்து ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இதை வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு விட்டு தான் வந்து தேய்க்கிறேன். நிறையா வந்து எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இதே வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணியாச்சு. சூடு பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா வந்து கடாயை வந்து சூடாகட்டும். லைட்டாக வந்து தண்ணி இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் வந்து இந்த பரோட்டா வந்து அதில் போட ஆரம்பிச்சிடுங்க. பரோட்டா போட்டுட்டு திருப்பி 2-3 வாட்டி இப்படி திருப்பி திருப்பி போடுங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து பரோட்டா வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், நல்லாவே நம்மளுக்கு வந்து பரோட்டா அன்றைக்கி வந்து ரொம்ப சாஃப்டாக தான் வந்து வந்தது. பரோட்டா அந்த மாதிரி நல்லா எல்லா இடத்தையும் அழுத்தி விட்டுட்டு நல்லா அந்த மாதிரி
கொஞ்சம் வேக விட்டுட்டு அப்படியே திருப்பி விட்டிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து பரோட்டாவும் வந்து ரெடி ஆயிரும். பரோட்டாவுக்கு வந்து கொஞ்சம் லேசாக வந்து தேய்க்க வேணாம், கொஞ்சம் தின்னாக வந்து தேய்ங்க. நான் வந்து ரொம்ப லேசாக வந்து தேய்ச்சிட்டேன். இதை விட நீங்கள் வந்து கொஞ்சம் தின்னாக வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து வரும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு இடத்துலையுமே படுற மாதிரி ரொம்ப நீட்டாக வந்து நம்ம வந்து பரோட்டா இன்றைக்கி வந்து ரெடி பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பரோட்டா ரெடி பண்ணியாச்சு. எப்படி வந்து நம்ம வந்து வாழை இலையில வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாழை இலையில போடுறதுக்கு முன்னாடி வாழை இலையை இதே தோசைக்கல்லில் வச்சு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வந்து சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிங்கன்னா தான் வாழை இலை வந்து நீங்கள் மடக்கும் போது வந்துட்டு பிய்யாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து லைட்டாக சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழை இலை எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இந்த சைடு வந்து பண்ணிங்கனாலும் கிளியவே செய்யாதுங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து பரோட்டா ரெடி பண்ணிட்டேன். இங்கே நல்லா சாஃப்டாக வந்து இருந்தது. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் அடித்து விட்டுட்டு கூட நீங்கள் வந்து பிசைய ஆரம்பிங்க. நம்மளுக்கு லேயராகவே வந்து இந்த பரோட்டா வந்து இருந்தது. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து பரோட்டா ஈஸியாக சாஃப்டாக வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மைதா மாவுனா கூட கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கோதுமை மாவுனால நம்மளுக்கு ரொம்பவே சாஃப்டாக வந்து இருந்தது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா பீஸ் பீஸாக நீங்கள் வந்து பிச்சு போட்டு வச்சிங்கனாலும் சரி, இல்லை எனக்கு வேண்டாம் நாங்கள் வந்து இப்படியே சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னாலும் சரி. இங்கே பாருங்கள், நல்ல லேயர் வந்துருச்சா, உங்களுக்கு பார்த்தாவே வந்து தெரியும். நல்லா லேயர் லேயராக இந்த சப்பாத்தி வந்து இந்த பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் சப்பாத்தியை கூட வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை பிச்சு போட்டு நம்ம வந்து இந்த வாழை இலையில க்ளோஸ் பண்ணி கூட செய்யலாம். இல்லை அப்படின்னா இதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு இங்கே தேவையான அளவு குருமா வந்து அதில் வந்து ஊற்றிடுங்க. நீங்கள் எந்த குருமா வச்சாலும் சரி. நான் வந்து இன்றைக்கி வந்துட்டு இந்த பட்டர் பன்னீர் மசாலா வச்சனால அதையே வந்து அதில் ஊற்றிட்டேங்க. இப்போ இந்த மாதிரி நிறையவே ஊற்றுங்க. அப்போனா தான் நல்லா வந்து எல்லா இடமும் வெந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து கிடைக்கும். இப்போ இதெல்லாம் வந்து ஊற்றிட்டு மேலேயுமே வந்து ஒரு மிச்சம் இருக்கு இல்லையா, மேலேயுமே வந்து ஒரு பரோட்டாவை வந்து வச்சுருங்க. மேலே வந்து வச்சுட்டு, ஏன்னா நம்மளுக்கு வந்து க்ளோஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ நாம் பரோட்டா அது மேலேயுமே இன்னொரு பரோட்டா வந்து நாம் வந்து வச்சிடலாம். அந்த மாதிரி பிச்சு போட்டே வந்து வச்சிடலாம். இப்போ அது மேலே வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் அந்த பட்டர் மசாலா வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஊற்றுங்க. ஏன்னா நம்ம வந்து கீழேயும் சரி மேலேயும் சரி ரெண்டு சைடுமே வந்து ஊற்றணும், அதனால தான். இப்போ ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா வந்து ப்ரஷ் பண்ணி விடலாம். ஏன்னா அப்போனா தான் எல்லா இடமும் நம்மளுக்கு வந்து படும். இந்த மாதிரி மேலே வந்து நல்லா வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த வாழை இலையை வந்து நான் கட்டி காமிக்கிறேன். அது வந்து ஈஸியாகவே வந்துட்டு பிய்யாமல் அது வந்து கொஞ்சம் கூட வந்து நம்மளுக்கு பிஞ்சிடாமல் வந்து இந்த வாழையில வந்து மடிப்பு வந்து வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றியாச்சுங்க, மேலேயும் ஊற்றியாச்சு. ஃபைனலாக நம்மளுக்கு முடிஞ்சு. ரெண்டாவது நம்ம வாழை இலையில வந்து செய்யும் போது வாழை இலை டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி வந்து மடிச்சு விட்டுக்குங்க. நான் வந்து நல்லா இந்த மாதிரி மடிச்சிட்டேன். மடித்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு நூல் எடுத்து அதை வந்து கட்டிடுங்க. இங்கே பாருங்களேன், நூல் எடுத்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி நூல் எடுத்து கீழே கொடுத்து நீங்கள் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து கட்டிடலாம். நீங்களுமே ஈஸியாக வந்து வாழை இலையில சூப்பராக வந்து பரோட்டா வந்து பண்ணிடலாம். வாழை இலை டேஸ்ட்டு, இந்த குருமாவுடைய டேஸ்ட்டு, இந்த சப்பாத்தியோட டேஸ்ட்டு மூணும் சேர்ந்து ரொம்ப அல்டிமேட்டாக வந்து இருக்கும். இப்போ வாழை இலையில் நடுவில் அந்த நூலை வச்சு நம்மளுமே வந்து கட்ட ஆரம்பிச்சிடலாங்க. இது வந்து நீங்கள் வந்து இந்த நூல் வந்து இதாயிருமே அப்படின்னா நினைக்க வேண்டாம். நீங்கள் அடுப்பில் போட்டு லாஸ்ட் வரைக்கும் அந்த நூல் வந்து தீஞ்சு போகாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா லாஸ்ட் நான் ஃபைனலாக வந்து உங்களுக்கு இந்த நூலை கூட எடுத்து காமிக்கிறேன். நீங்கள் அடுப்பில் வந்து நூலை வச்சா அது வந்து இதாயிரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இப்போ நாம் வந்து நல்லா இதை வந்து சேர்த்து வச்சு ஒன்றா வச்சு கட்டிடலாம். கொஞ்சம் கூட பிஞ்சு வரக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து கீழே வந்து எல்லாம் கொட்டிடும், அந்த குருமாலாம் வந்து கீழே கொட்டிடும். அதுக்காக நல்லா வந்து முடிச்சே போட்டுடலாம். முடிச்சு போட்டுட்டு நம்ம வந்து அதே கடாய் இருக்கு இல்லையா, தோசை கடாயி, அதுலேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் ஹீட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு போதுங்க. ஆனால் திருப்பி திருப்பி விடணுங்க. இந்த சைடு அந்த சைடு திருப்பி திருப்பி விட்டாதான் எல்லா இடத்துலையும் வந்து வேகும் நம்மளுக்கு. இப்போ நாம் முடிச்சு போட்டு கட்டி ரெடி ஆயாச்சுங்க. இந்த பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. வாழை இலை கோதுமை பரோட்டா ரெடி ஆகிவிட்டது. இப்போ நாம் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நாம் கடாயை சூடு பண்ணிவிட்டு அது மேலே அந்த மாதிரி வச்சுட்டு திருப்பி விட்டுருங்க. திருப்பி, ஏன்னா நான் சொன்ன மாதிரி முதலே சொன்ன மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டாதான் எல்லா இடமும் நம்மளுக்கு வந்து ஈவனாக வந்து வேகும். இப்போ நல்லா அந்த மாதிரி வந்து நல்லா சூடாக இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி கையிலெல்லாம் வந்து வைக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து நல்லா ஒரு பெரிய கரண்டி இருந்ததுன்னா அதை வச்சு எடுத்துருங்க. இப்போ எல்லா இடமும் வாழை நல்லா வந்து ஹீட் ஆயிடுச்சு. உள்ளேக்கையும் நம்ம எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி அந்த நூல் வந்து அப்படியே தான் இருக்குது. நீங்கள் வந்து தீஞ்சு போயிடும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். நூல் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் அப்படியே வெளியே எடுத்துலாம். நீங்கள் கட்டின நூல் அப்படியே வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான பரோட்டா ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக சுவையாக நீங்களே வீட்டில் ஆரோக்கியமாக செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு டேஸ்டியான ஒரு சமையலோட நாளைக்கு நாம் மீட் பண்ணலாம். Okay, bye.